वृषादाघीयस्या दरदलितनीलोत्पलरुचा दवीयांसं दीनं स्नपय कृपया मामपि शिवे। अनेनायं धन्यः भवति न च ते हानिर्यथा वने वा हर्म्ये वा समकरनिपातो हिमकरः।
சிவனின் துணைவியே, சற்றே திறந்திருக்கும் உன்னுடைய அழகிய நீண்ட கருங்குவளை போன்ற கண்கள் என் மீதும் பாரபட்சமின்றி கருணை பார்வையை வீசட்டும். அதனால் நானும் பயனடைவேன். சந்திரன் எப்படி பாரபட்சமின்றி காடு அரண்மனை என்று பாராமல் தன் கிரணங்களை வீசுகின்றானோ அதுபோல் என் மீதும் உன் பார்வை படட்டும். அதனால் உனக்கு ஒன்றும் குறைந்து விடாது.